ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி விருச்சிகம் ராசி. அதாவது செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆகஸ்ட் மாதத்தில் ஏற்படும் நன்மையான நாட்கள் என்ன, சாதகமான பலன்கள் என்ன, இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்கள் நீங்குமா இல்லை இதே நிலை நீடிக்குமா அப்படிங்கிற முழு தகவலையுமே நம்ம இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். விருச்சிகம் ராசியில் உள்ள விசாகம், அனுசம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த மாதம் நடைபெற்றிருக்கும் கிரக மாற்றங்கள் மூலம் என்ன மாதிரியான பலன்கள் அமையும் அப்படிங்கிறதையுமே பார்க்கலாம். விருச்சிகம் ராசி அப்படின்னு சொன்னால் நம்ம பார்க்கிற ராசி பலனில் 8வது ராசியாக வரக்கூடியதாக இருக்குது. பஞ்சபூத ராசியில இதை நீர் ராசி அப்படின்னு சொல்லுவோம். இதன் தத்துவம் மோட்ச தத்துவமாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசியோட பாகைகள் 210 முதல் 240 வரைக்குமே இருக்கும். இந்த ராசியோட அதிபதி செவ்வாய் பகவானுங்க. இந்த ராசியில வந்துட்டு சந்திர பகவான் நீச்சம் அடைகிறாரு. தேள் வடிவத்தை உடையது இதோட ராசி சின்னமாக இருக்கு. வடக்கு திசையை இந்த விருச்சிகம் ராசி குறிக்கும். உடல் பாகத்துல மர்ம உறுப்பு குறிக்கக்கூடியதாகவும் இருக்கு. இதனை ஒரு ஸ்திரீ ராசி மற்றும் பெண் ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்திலுமே கடின உழைப்பாளிகளாகவும் எடுத்த வேலையை முடிக்காம பின்வாங்கவும் மாட்டாங்க. அவ்வளவு திறமைசாலிங்க அப்படின்னு சொல்லலாம். வீரம் அதிகமாக இருக்கும். புத்தி கூர்மையும் பேச்சு திறமையும் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். யார் ஒருத்தரையுமே இவங்களோட பேச்சு திறமையால கவரக்கூடியவங்களா இருப்பாங்க இந்த விருச்சிகம் ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாமல் தாராள மனப்பான்மை உடையவங்க. மற்றவங்களுக்கு எப்பொழுதுமே எப்படிலாம் உதவலாம் அப்படின்னு மட்டும்தான் இவங்களது யோசனையாக இருக்கும்னு சொல்லலாம். சண்டை சச்சரவுகளில் ஈடுபடக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஒரு சில சமயத்தில் ரகசியத்தை ரொம்பவும் காப்பாற்றுவாங்க. இவங்களை நம்பி நாம நம்மளோட ரகசியத்தை சொல்லலாங்கிற அளவுக்கு ரகசியத்தை காப்பாற்றக்கூடிய சிறப்பான நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு ஒரு கொள்கையோடு இருக்குங்க. இப்படி தான் இருக்கணும்னுட்டு ஒரு முடிவெடுத்து வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் முன் யோசனை மட்டும் இருக்காதுங்க எந்த ஒரு விஷயத்துலையும். இதனால தான் பல வேதனைகளையே இவங்க அனுபவிச்ச மாதிரி இருந்திருப்பாங்க. முன்னோசனை மட்டும் இருந்துச்சுன்னா ரொம்பவும் சிறப்பானதாக இருக்கும் உங்களது வாழ்க்கை. உங்களுக்கு சிவப்பு, மஞ்சள், ஆரஞ்சு போன்ற நிறங்கள் எல்லாமே நன்மை தரும் நிறங்களாக அமையும். சனி, ஞாயிறு, செவ்வாய், வியாழன் போன்ற கிழமைகளுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. தமிழ் மாதத்தில் கார்த்திகை, தை, மாசி, பங்குனி, வைகாசி, ஆவணி போன்ற மாதங்கள் நன்மை தரும் மாதங்களாக உங்களுக்கு அமையும். மேலும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கிட்ட இருக்கிற சிறப்பான குணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, எந்த ஒரு விஷயத்துலையுமே யாருக்காகவுமே எப்பொழுதுமே பயப்படவே மாட்டாங்க. இவங்க கிட்ட ஒரு வேலையை கொடுத்துட்டா அதை திறம்பட செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க.
உறுதியான முடிவை எடுப்பாங்க. இவங்க கிட்ட ஒரு செயலுக்காக இருந்தாலும் சரிங்க, ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னாலும் சரி, அதற்கான ஆலோசனை சிறப்பாக இருக்கும். உறுதியான முடிவு அதில் இருக்குங்க. கொஞ்சம் கற்பனைவாதிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். தாராள மனப்பான்மை மூலம் மற்றவங்களுக்கு எப்பொழுதுமே உதவக்கூடியவங்களாகவும் நம்பிக்கைக்குரிய மனிதர்கள் யார் அப்படின்னு பார்த்தா இந்த விருச்சிக ராசிக்காரர்களை நாம் சொல்லலாம். இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இவங்களோட வாழ்க்கையில ஏற்படும் துன்பங்கள் நீங்கவும் துயரங்கள் ஓடவும் பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, உங்களோட ராசிக்கு உரிய கடவுள் முருகப்பெருமான். உங்களோட ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் அப்படிங்கிறதுனால செவ்வாய் கிழமையில முருகன் வழிபாடை மேற்கொள்றது ரொம்பவும் சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் அனைத்தும் விலகுவதை நீங்க கண்கூடா காண முடியுங்க. மேலும் உங்களுக்கு முருகன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல முருகனுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனது அருளால் உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது வளமான வகையில் அமைய நாங்களும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு, உங்களுக்கு இந்த மாதம் நடைபெற்றிருக்கும் கிரக மாற்றம் எப்படி அமைஞ்சிருக்கு, கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, சுகஸ்தானத்தில் சனி பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவானும், கலஸ்திரஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் குரு பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் மற்றும் பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் புதனும் சுக்கிரனும், லாபஸ்தானத்தில் கேது பகவானும், இந்த மாதிரியான கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதன் மூலம் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கப்பெறும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத நாம தொடர்ந்து பார்க்கலாம். தனது நேர்மையான வாழ்க்கையில நேர்மையை மட்டுமே குறிக்கோளா வச்சுட்டு இதன் மூலம் நமக்கு அனைத்து வெற்றியுமே கிடைக்கணும்னு அதற்கேற்ப உழைக்கக்கூடிய குணம் கொண்ட இந்த விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு வரவுக்கு ஏற்ற செலவு கட்டாயம் இருக்குங்க. சில தடைகள் ஏற்படும் வாய்ப்புகளும் இருக்கு. உங்களுக்கு சாதகமான பலன்கள் வர நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா நீங்க கவனமா இருக்கணுங்க. விரும்பியதை கிடைக்க பெறுவதற்கான ஒரு சிறப்பான மாதமா நீங்க மாத்திக்க முடியும். அதே நேரத்துல இவ்வளவு சிறப்பான பலன்களுமே உங்களுக்கு கிடைக்க கொஞ்சம் கூடுதலா எந்த ஒரு விஷயத்திலையும் முயற்சிகள் நீங்க மேற்கொண்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். பயணத்துல தடங்கள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கு. மனதுல ஏதாவது ஒரு கவலை வந்துட்டே இருக்குங்க. மேலும் வாய்க்கு ருசியான உணவு உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா வீண் செலவு ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க தொழில், வியாபாரம், உடல் ஆரோக்கியம் இதில் எல்லாத்துலேயுமே கவனமா இருக்கணுங்க. தொழில் வியாபாரத்தில் இது வரைக்கும் இருந்ததோட லாபம் எப்படி இருக்கும்னு பார்த்தா கொஞ்சம் குறைஞ்சு காணப்படும். பணவரத்து சீராக அமைச்சிக்கிறது உங்களது பொறுப்புன்னு சொல்லலாம். ஆர்டர்கள் வரதுமே கொஞ்சம் தாமதப்படும். உங்களுக்கு உங்களோட வாடிக்கையாளர்கிட்ட நீங்கள் அனுசரணையாக போகிறதும் அனுசரணையாக பேசுகிறதும் ரொம்பவும் நல்லதாக இருக்கும். போட்டிகள் குறைந்து காணப்படுங்க. அது வேணால் ஒன்று கொஞ்சம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சலாக இருக்கும். சக ஊழியர்கள்கிட்ட இருந்த மன வருத்தங்கள் நீங்கும். மேலதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிக்கிறதுல நீங்கள் ரொம்பவும் ஆர்வமாக இருக்க போகிறீங்க.
குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லதாக அமையும். மேலும் உங்களோட பிள்ளைகள்கிட்ட அனுசரித்து சொல்கிறதுமே சிறந்தது பலனை தருங்க. ஏன்னா வந்துட்டு வீண் விவாதம் வாக்குவாதம் எல்லாமே உங்களுக்கு மன சங்கடங்களை உருவாக்கும் கொடுங்கிறதுனால கவனமாக இருக்க சொல்கிறோம். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைக்க இருந்த உதவிகள் தாமதப்படும். பெண்களுக்கு எல்லாமே நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலையுமே கூடுதலாக முயற்சி செய்கிறதன் மூலம் விரும்பியபடி உங்களது காரியத்தை நீங்கள் சாதித்து கொள்ள முடியுங்க. ஆனாலும் உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வேலை தவறி உணவு உண்ணும்படியான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் அமையும். தொழிலில் திடீர் போட்டிகள் உருவாகும். வீண் வார்த்தைகளையும் மற்றவங்களை பற்றி புறம் பேசுறதையும் கட்டாயம் நீங்கள் இந்த மாதம் தவிர்க்கணும். ஏன்னா வீண் பிரச்சனை வம்பு வழக்கு உருவாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால மற்றவங்களை பற்றின கமெண்ட் சொல்லவே சொல்லாதீங்க. மன நிறைவடைவதற்காக நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக உழைச்சாலே போதுங்க. அரசியல் துறையில் இருக்கும் உங்களுக்கு அதிகம் பணியாற்றுவதால் உடல் சோர்வு ஏற்படலாம். வீண் பேச்சுக்களை தவிர்க்கிறது சிறப்பு. எடுத்துக்கொண்ட வேலைகளில் ஏதாவது வேண்டாத பிரச்சனை தலை தூக்கும். மாணவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையுமே எச்சரிக்கையாக இருக்கிறது சிறப்பு. கல்வியில் வெற்றி பெற நீங்கள் கூடுதலாக படிக்கணுங்க. மேலும் விசாகம் 4ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களோட குடும்பத்தில் இருந்த சண்டைகள் நீங்கும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. உங்களோட பிள்ளைகளின் மூலம் உங்களுக்கு பெருமை உண்டாகும் வாய்ப்புகள் அமையும். புத்தி சாதுரியத்தால பொருள் சேர்க்கை ஏற்படும் வாய்ப்பு அமையும். தாய் வழி உறவினர்கள் மூலம் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவிகள் கிடைக்குங்க. அதன் பிறகு அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, இந்த மாதம் தடைப்பட்ட காரியத்தில் உங்களுக்கு இருந்த தடைகள் நீங்கும். விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் அந்த வேலைகள் இந்த மாதம் செய்து முடிப்பீங்க. பண வரவு எதிர்பார்த்தபடி அமையும். உங்களுக்கு இந்த மாதம் ஆன்மீக சிந்தனை அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். மாணவர்களுக்கு உங்களோட கல்வியில இருந்த தடைகள் விலகும். தேவையான பண உதவி அப்படிங்கிறது உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறும். அதன் பிறகு கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் பொருளாதார சிக்கல்கள் ஏற்பட்டு மறையும். எந்த ஒரு காரியத்திலையுமே தெளிவாக முடிவெடுக்க முடியாத மாதிரி குழப்பங்கள் ஏற்பட்டு பிறகு மறையுங்க. சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. இதன் மூலம் மதிப்பு மரியாதையும் கூடும். எதிர்ப்புகளை சமாளித்து முன்னேற்றம் காணும் வகையில் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரியத்தடைகள் விலக நீங்கள் என்ன பண்ணலாம் பரிகாரம்னு பார்த்தா, முன்பு கூறியது போல தாங்க.
முருகன் வழிபாடு செஞ்சீங்கன்னா கட்டாயம் உங்களது வாழ்க்கையில் முன்னேற்றம் நிலை வருவதை கண்கூட காண முடியும். கந்த சஷ்டி கவசம் சொல்லி முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் உங்களது வாழ்க்கையில் அனைத்து எதிர்ப்புகளும் நீங்கும், கஷ்டங்கள் குறையும், மன நிம்மதி அதிகரிக்குங்க. மேலும் உங்களுக்கு இந்த மாதம் சந்திராஷ்டம தினங்கள் 1, 2, 28, 29 இந்த 4 தினங்களுமே நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலையுமே மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்ட கிழமைகள் செவ்வாய், வெள்ளி. அதிர்ஷ்ட தினங்கள் 22 மற்றும் 23. இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் வந்துட்டு பலன்கள் அப்படிங்கிறது கூடுதலாக கிடைக்கப்பெறும். மேலும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட முடியல அப்படின்னு சொன்னால் கூட உங்களுக்கு மனம் வந்துட்டு ரொம்ப கவலையாக இருக்கும் பொழுது முருகனை நினச்சி மனமாற வேண்டுதல் செஞ்சாலே உங்களது வாழ்க்கை நல்லதாக இருக்கும். டைம் இருக்கிறப்ப கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. தொழில் விஷயம் எல்லாம் சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு தொழில் விஷயத்தையுமே நீங்கள் தொழிலை சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. முருகனது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த பதிவில் கூறின கருத்துக்கள், தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையுங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.